வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மலை மீது அமைந்திருப்பதாக இருவர்கள் கனவில் தோன்றிய மூன்று முக முருகன். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அடுத்த மேட்டுக்குடிசை கிராமத்தின் அருகே உள்ள மலை மீது கார்த்திகை தீபத்தன்று மூன்று முகம் முருகன் இருப்பதாக சந்துரு மற்றும் சுரேஷ் ஆகிய இருவர்களின் கனவில் தோன்றியதை ஊர் பொதுமக்களிடம் கூறியபோது 9க்கு மேற்பட்டோர் மலை மீது ஏறி தேடுதலில் ஈடுபட்டனர். அப்பொழுது சந்துரு மற்றும் சுரேஷ் அவர்கள் பார்த்தபோது 2 மைல்கள் அடைக்காத்து இருந்த சிலையை பார்த்தனர். பிறகு அருகே வேப்பமரம் ஒன்று இருந்ததையும் பார்த்தனர். அதன் பிறகு அந்த சுற்று வட்டார மலை மீது தேடும் பொழுது அங்கு எங்கேயும் வேப்பமரம் இல்லை. ஆச்சரியத்துடன் ஊர் பொதுமக்கள் பார்த்தனர். அதன் பிறகு முருகனே வேல் வடிவில் உருவெடுத்து முருகன் மலை மீது அமைந்திருக்கிறார் என வியப்புடன் பார்த்த மக்கள் மூன்று முகங்களோடு மஞ்சள் நிலத்தில் காட்சியளித்தார். பிறகு பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து முருகனுக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்து வழிபட்டனர். ஊர் பொதுமக்கள் நடந்த உண்மை சம்பவங்கள் குறித்து நமது GM தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்த காட்சி.
சந்துரு, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கும் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கும் சென்டர் இது. எனக்கு வந்து தீபத்துக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி முருகர் வந்திருக்காருன்ற மாதிரி கனவு வந்துச்சு. தீபத்துக்கு முன்னாடி நாளும் வந்துச்சு. ஒரு மயில் ஒரு இதெல்லாம் கனவுல வந்து இங்கே போகிற மாதிரி வர மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. நாங்கள் வந்து எதாச்சியாக இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்ற இதில் இருந்தோம். அப்புறம் எங்கள் அண்ணா சுரேஷ் இருக்கார், அவர் தீபத்துக்கு போயிட்டு வந்தார். அவருக்கும் மேலே போகணும், எனக்கு என்னவோ முருகர் இதுவாகவே இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்புறம் மறுநாள் வந்து தீபத்துக்கு மறுநாள் வந்து நாங்கள் வந்து ஒரு 4-5 பேர் வந்து பார்த்தோம். அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்த போய் பார்த்தாங்க, இங்கே இருக்காங்கன்னா. நாங்கள் வந்து இந்த இடத்துல பார்த்தோம், ஒரு மயில் வந்து போச்சு, இங்கே தான் இருக்கும், இந்த பக்கம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். இந்த இடத்துல வந்து ஒரு முருகர் இது மாதிரி மஞ்சள் இதுவாக வந்து கல்லில் அப்படியே உருவமாக தெரிஞ்சிச்சு. நாங்கள் அதை பார்த்து இது பண்ணி தூக்கலான்னு தூக்கலான்னு தூக்கணும், அது வந்து தூக்க முடியல. அப்புறம் எல்லாரும் வர வச்சு பார்த்தோம். அது வந்து முருகர் இதுன்னு சொல்லிட்டு தான் கருட இது வந்து ஒன்று போச்சு. அதை பார்த்து முருகர் இதான் இது அப்படின்றதுக்கு நாங்கள் எல்லாம் இது பண்ணி ஊரில் கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி முருகர் நாங்கள் சொன்னது முருகராக இருக்கிறதுக்கு இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாரும் வந்து பார்த்தோம். முருகர் சிலை வாங்கின்னு வந்து ஊரில் எல்லாம் சொல்லி இது பண்ணி எடுத்துன்னு வந்து முருகர் வச்சோம்.
அபிஷேகம் பண்ணோம். முருகரே வந்து இங்கே இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. முருகர் தான் கண்டிப்பாக, அது முருகர் தான். அது வந்து எங்கள் இதுலேயே வந்து இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு வச்சு இது பண்ணும்போது முருகர் இதுவாகவே இங்கே இருக்காரு அப்படின்றது எங்கள் மனசில் பதிஞ்சிச்சு. அதை வந்து 4 பேர் வந்து இது பண்ணி பார்த்து அது ஒரு இதுவாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சாமியாக கும்பிட்டு வச்சிட்ருக்கோங்க.
அதாவது கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா, அது அதிகாலையில் பார்த்தீங்கன்னா, அதை ஒரு தொடர்ந்து ஒரு 4 நாளாக வேலும் மயிலும் கண்டினியூஸாக கனவுல வந்துட்டு போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பௌர்ணமிக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போனேன், இந்த திருவண்ணாமலை கோயிலுக்கு. ஸோ அங்கே போயிட்டு இது மாதிரி சொன்னதுக்கு வந்து ஒரு சித்தர் சொன்னார், இது மாதிரி முருகனை உங்களை பார்க்குற மாதிரி உங்கள் ஊருக்கு எதனா தோற்றம் காமிப்பாருங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சிலை பற்றி கேட்டோம் நாங்கள், சிலை எதனா கிடைக்குமா இங்கே எதனா வைக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் மலையில். ஆனால் இங்கே முருகர் பண்ணாங்களா ஐடென்டிஃபிகேஷன் இல்லை. ஸோ சிலை வைக்கலாம், முருகர் நமக்கு அடிக்கடி வந்து போகிறாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா மறுநாள் இந்த மலைக்கு வந்தோம். ஸோ தேடி பார்க்கலாம் முருகர் யாரும் அங்கே இருக்காரான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாருமே தேடினா எங்கேயும் சிலை எதுவும் கிடைக்கல. ஸோ இவங்களாம் டயர்ட் ஆகிட்டு அங்கே ஆப்போசிட்டில் ஒரு கல் இருக்கு, அந்த கல் மேலே ஏறிட்டாங்க. நாங்கள் ட்ரை பண்ணோம், நாங்கள் எங்களால் ஏற முடியல. ஸோ அதுக்கப்புறம் நானும் எவ்வளோ என்ன பண்ணோம், சரி இங்கே நயலாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காரான்னு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா மயில் சரன் பறந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கல் ஃபுல்லாக மஞ்சாவாக இருந்தது. ஸோ அந்த மஞ்சா இருந்ததால் அப்புறம் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு தான் எல்லாரும் வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த கல் சாமியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ண முடிவு பண்ணது.
ரோரா. என் பேர் முருகன். இந்த இதனோட சிஷியன் நான் பெங்களூருக்கு போயிட்டு 28 வருஷம் ஆச்சு. ஏதோ ஒரு எங்கள் அம்மா பார்க்கறதுக்கு நான் ஊருக்கு வந்தேன். இந்த பசங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எது மேலே என்ன கனவாக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டாங்க. ஊர் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து வந்தோம். சேர்ந்து வரும்போது நாங்கள் எல்லாம் ஏறினோம், அது எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. கிடைக்காத போது நாங்கள் என்ன அந்த பெரிய கல் மேலே ஏறி எல்லாம் செல்ஃபி கில்பிலாம் எடுத்துருந்தோம். யாரோட கனவுல என்னென்ன வந்துச்சோ அவங்களால அந்த கல் மேலே ஏற முடியல. நாங்கள் இல்லையா எல்லாமே மேலே ஏறி செல்ஃபி எடுத்துட்டு இருந்தோம். ஆமாம், பின்னாடி ஒரு கல் இருக்கு, அந்த கல் மேலே ஏறி செல்ஃபி எடுத்துருந்தோம். இவங்க ஏதாச்சும் அந்த பக்கம் வரும்போது மயில் பறந்து போய்க்குது. மயில் பறந்து போனோன்னு இவங்க வந்து உட்காரும்போது இந்த இந்த தெரிந்து பாருங்க, எல்லோ கலர்ல. நாங்கள் இது பெயிண்ட் நினைச்சோம், இல்லை யாருன்னா மஞ்சள் கலந்து தெளிச்சிருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் இது மஞ்சள் இல்லை, பெயிண்ட் இல்லை. ஆனால் இந்தோட கல்லில் ஃபுல்லாக அந்த மஞ்சள் கலர் தான் இருக்குது. இந்த சைட்லாம் கூட பாருங்க, நீங்கள் என்ன வீடியோ தான் தெரியும், ஃபுல்லு மஞ்சள் கலர் தெரிஞ்சு தான். பெயிண்ட் நினச்சி நாங்கள் கழுவி பார்த்தோம், டர்பன்டைல் போட்டு கூட கழுவி பார்த்தோம், போகல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் முடிவு பண்ணது முருகர் தான் சொல்லிட்டு. அதுதான் நாங்கள் போன சண்டே தான் வந்து பார்த்தோம். அதுதான் நான் பார்த்தது. ஆமாம், இல்லை அன்னைக்கு வந்தது 9 பேர், நேற்று வந்து 17 பேர் வந்து பூஜையெல்லாம் போட்டு போகணும். லேடிஸ்லாம் வந்து நேற்று தான் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு ஏற்றனால நாங்கள் வச்சு அதை பூஜை பண்ணோம். இன்னொன்று பாருங்க, இந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த குச்சி நாங்கள் அந்த பூஜை போகிறதுக்கு வேப்பிலை உடைக்கிறதுக்கு பின்னாடி போகணும். அந்த பின்னாடி போகும்போது வேப்ப மரத்தை திறந்து வைக்கலாம் போகும்போது இந்த வேலோட குச்சி எங்களுக்கு கிடச்சது.
இதுதான் நான்
முக்கியம் பார்த்தீங்கன்னா இதுல மூணு கனவு இருக்கும்.
1, 2, 3. இந்த ஷேப்பு, இந்த ஷேப்பு, இந்த ஷேப்பு. இந்த பின்னாடிக்கு வந்து இந்த முகம் இல்லை. அதில் தான் நாங்கள் நம்பினோம். இப்போ நீங்கள் உட்காந்து ஒரு கல் கூட இப்போ பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா இது ஒரு வேலாக தான் தெரியுது எங்களுக்கு. உண்மையாக இன்னைக்கு தான் நான் கண்டுபிடிச்சேன் அந்த கல். நீங்கள் உட்காந்து தான் வேல் மாதிரியே தெரியுது. அதனால தான் நாங்கள் முருகன் முழுசாக முடிவு பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மலைப்பகுதியில் எங்கேயுமே வேப்ப மரன்றதை நாங்கள் பார்க்கல. ஏன்னா நாங்கள் 35 வருஷம் ஆச்சு இந்த மலை மேலே ஏறி. அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷமா மஞ்சிலாம் ஏறி அறுத்து வீடு கட்டுறதுக்கு இங்கே தான் வருவோம் போவோம். எங்கேயுமே நாங்கள் வேப்ப மரம் பார்க்கல. இந்த சாமி பார்த்த அன்னைக்கு மறுநாள் அன்னைக்கே தான் இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் வேப்ப மரம் என் பின்னாடி இருக்கு பாருங்க. இந்த வேப்ப மரத்தை பார்த்தோம். சரி, வேப்பில பிச்சுன்னு வந்தாலும் போனால் இந்த வேலோட கொம்பு இருக்கு இல்லைங்களா, இது எங்களுக்கு கிடைச்சது அங்கே தான். இது அங்கே எங்களுக்கு கிடைச்சது. அதனால தான் நாங்கள் முழுக்க முழுக்க முருகன் இங்கே இருக்காருன்னு நாங்கள் நம்பணும்.
அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி பூஜை வச்சு
அதுக்கப்புறம் தான் ஊர் ஆளுங்கெல்லாம் கூட்டின்னு வந்து, லேடிஸ்லாம் கூட்டின்னு வந்து நேற்று அபிஷேகம் பண்ணி அன்னதானம்லாம் பண்ணி அபிஷேகம் பண்ணி பூஜை போட்டோம். இதுதான் நடந்ததுங்க.